All my friends, மாயா முத்துக்குருமனோட காலை வணக்கங்கள். முத்துக்குருவி காலையிலே மாயா அப்படி பயமுறுத்தி உட்கார வச்சிருக்கா பாருங்க. அந்த ரொட்டி எடுக்க மழை இங்கே நல்லா பேஞ்சிச்சு. காலையில் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. அந்த ரொட்டியை அவனோட ரொட்டி தான், அதை எடுக்கிறதுக்கு மிரட்டுறா அவனை. பாத்தியா பாத்தியா பாத்தியா, பயம், பிள்ளை பயந்துட்டான். ஓடியாந்து சாமி அம்மாட்ட நீ லட்டு லட்டா பா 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 பா, இந்தா இந்தா முத்து பா. அவன் அவன் அங்கிட்ட ஈரமாக இருக்காமா. ஆ ரெண்டு பேரும் இங்கே ஈரமாக இருக்கு அந்த இடத்துல. இந்த இடம் ஈரண்டா என்ன அர்த்தம்? பா அம்மாட்ட வா. அவன் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவன் எடுத்து எடுத்து கீழே போட்டு வைக்கிறேன், அவன் எடுத்து தின்னு போடுறான். ஸ்வீட் ஐட்டம் டாக்ஸுக்கு கொடுத்தா உடம்பு ஹெல்த்துக்கு பாதிப்புன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப நன்றிங்க. என்னோடய ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தார். இது வந்து ஸ்வீட்ஸ்னால் இப்போ ஹைப்ரிட் நாய்கள், அதாவது ஹைப்ரிட் நாய்கள் வந்து தாங்காது, முடி உதிரும், சொறி வைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. டீ காஃபி எதுவும் கொடுக்கணும். இதெல்லாம் நாட்டு நாய்கங்க. இப்போ ராஜபாளையம் கோம்பை சிப்பிப்பாறை கன்னி நாய் மாதிரி இது ராமநாடு மண்டை டாக்கு மந்தை டாக்கு. இது வந்து எதுக்கும் தாங்குகிற நாய். அதாவது எந்த ஸ்கின்னு வந்து அதோட ஸ்கின்னோட அமைப்பு வந்து முடி உதிராது, லப்பர் மாதிரி இருக்கும் அந்த ஸ்கின்னெல்லாம். வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கும். ரெண்டாவது உணவு வந்து இதுக்கு எந்த உணவு வேணால் நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற எல்லா உணவுகளும் இதுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ அவ்வளோ வந்து இதுக்கு வந்து எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு. நீ சாப்பிடு, ரொட்டி தின்னு, ரொட்டி சாப்பிடு. கடிக்கிறாளாம்மா பாப்பாவில், கடிக்கிறாளாம்மா பாப்பாவை, பாப்பாவை கடிச்சிட்டாம்மா, மாயாவை கடிச்சிட்டாம்மா. குழந்தைய நான் பெத்தவளை ரொட்டி கொடுக்க மாட்றாங்கம்மா. ரொட்டி கொடுக்கணும் பிள்ளைக்கு, ரொட்டி இல்லைம்மா. மாயா விட மாட்றாம்மா. நீ வாடியா, உரு உருன்றா. இங்கே வா, அம்மாட்ட வா. அம்மா நீ வா சாமி. இந்த அம்மா அம்மா வா வா, இந்த அம்மா அம்மா இங்கே வா, வாயா நீ அம்மாட்ட வாயா. அதனால தான் இதுக்கு வந்து நாங்கள் ரஸ்க்கு, அதாவது காலையிலான இதுக்கு எதாச்சும் நல்லா நைட்டில் எல்லாம் இந்த பாருங்க டப்பா அங்கே பாருங்க வாட்டர் கேன்லாம் எவ்வளோ கடிச்சு போட்டிருக்காங்க. இவளுக்கு பல்லு துரு துருன்னு உங்களுக்கு ஏதாவது கடிக்கணுண்டு இப்படி மொறு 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 மொறுன்னு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா பெரிய சைஸில் இப்படி ரஸ்க்கு கொடுத்தோம்னா, அது பிரிட்டானியா ரஸ்க்கு கொடுத்தோம்னா முருண்டு. இந்த பாருங்க பிரிட்டானியா ரஸ்க்கு தான் நான் கொடுப்பேன். பிரிட்டானியா ரஸ்க்கு தான் கொடுப்பேன். அது நல்ல குவாலிட்டியானது. நான் டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்திருந்தது. நல்லாயிருக்கும். பாவம் ரொட்டி தின்னாமல் மிரட்டி உட்கார வச்சிட்டான். பையன் அங்கே போய் படுத்துக்கிட்டான். அச்சச்சோ, ஏன்ட்ட போங்கன்னு ஒரு ரொட்டி போட்டு இதையும் தின்னல. அந்த கிண்ணத்து ரொட்டியை மாயா தின்றா. தின்னட்டும், அவள் தின்னு முடிக்கட்டும், அப்போ வந்து சாப்பிடுவேன். என்னன்னு தெரியல, ரொட்டி வேணான்ட்டேன். ரொட்டி பூரா வாங்கி சாப்பிடுவான். இன்னும் ரொட்டி வேணான்ட்டு படுத்துட்டான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டீ சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், அவனும் வந்து முத்துக்குருவன் டீ கேட்டேன், நான் கொடுக்கல. அதாவது மற்ற இனிப்பெல்லாம் அவங்களுக்கு கொடுத்ததில்ல நான். அதாவது பாலே வந்து ஃப்ரெஷ்ஷாக பசும்பால் தான் வாங்குவோம். வாங்கின பால் தான் நான் ஊற்றுவேன். அதாவது காய்ச்சி ஒரு நாள் காய்ச்சின பால் இருந்து ஆற வச்சு கொடுப்பேன். அது ஜீனியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். வாங்கி அப்படியே வாங்கினா அப்படியே ஊற்றி விடுவேன். அல்லது காய்ச்சி மிச்சம் இருந்த பாலெலாம் ஊற்றி விடுவேன். அவங்க குடிப்பாங்க. இவங்களுக்கு குழந்தையிலலாம் பாலாக தான் ஊற்றி கொடுத்தோம். அப்புறம் பால் குடித்தா பொழுதுக்கு யூரினாக போகுதுன்னு தான் அப்புறமேட்டுக்கு சாப்பாடுக்கு மாறணும். காலையில் வந்து ரஸ்க்கு தான், நல்லா பெரிய பாக்கெட் ஒரு பாக்கெட் அல்லது நார்மலான பாக்கெட்டில் 2 பாக்கெட் சாப்பிடுவானுங்க. சாப்பிட்டு போதும் அவங்களுக்கு. மத்தியானம் 2 மணி வரைக்கும் சாப்பாடே கேட்க மாட்டானுங்க. விடுமாயா பையன் பாவம் ஒரு ரொட்டி எடுத்துகிட்டு போகிறேன் குழந்தைய. ஐயோ உட்கார வச்சிருக்காளே பாவண்டி தங்கம், பாவம்ல. முத்து முத்து அம்மாட்ட வா சாமி, நீ அம்மாட்ட வா, நிறையா ரொட்டி தரேன். தங்கம் தங்கம் முத்து தங்கம் சரியான ஆள் இந்த மாயாவை. பயலை உட்கார வச்சு கொத்த ரொட்டி கொடு, ஒரு ரொட்டி கொடுன்னு உட்காந்துருக்கேன். நான் போட்டிருக்கேன் வேணாமா, அவட்டே உரண்டை இழுத்து அந்த ரொட்டி வாங்கணுமாமா, உரண்டை இழுத்து அந்த ரொட்டி வாங்கணுமாமா. அதனால் இவங்களுக்கு ஸ்வீட்டு வந்து நான் மற்ற ஸ்வீட்லாம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். கேக்கோ பொங்கலோ கேசரி வீட்டில் எத்தனையோ வைப்போம், அதெல்லாம் கொடுத்ததே கிடையாது. இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு கொஞ்சோண்டு பொங்கல் கொடுத்துருக்கோம், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க, அவ்வளோதான். மற்ற நாளாக நார்மல் இவங்களுக்கு ரெகுலராக சிக்கன் வாங்கி உப்பு லைட்டாக ஒத்த உப்பே போட மாட்டோம். இருந்தாலும் சும்மா ஒரு உப்புக்கல் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு நல்லா சோறு நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தாங்க. ரேஷன் அரிசியெல்லாம் நான் போட்டதில்லை இதுகளுக்கு. நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதே அரிசி தான். அந்த அரிசியில் சாப்பாடு மத்தியானம் ஒரு தடவை, நைட்டு ஒரு, சாயந்தரம் ஒரு தடவை, நைட்டு இல்லை சாயந்தரமாக ஒரு தடவை சாப்பாடு. 2 டைம் சாப்பாடு மத்தியானம் போடுவேன். திருப்பி சாயந்தரம் ஒரு 6:30 மணி 7 மணிக்குள்ளே சாப்பாடை போட்டு அவ்வளோதான் முடிஞ்சிடும். மிச்ச சாப்பாடு தான் அவங்க வச்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் வச்சு வச்சு அவங்க விளாண்டுக்கிட்டு நைட்டில் அவுத்து விட்ருவோம். விடிய விடிய அவுத்து விட்ருவோம் அவங்க 2 பேர்த்தையும். அவங்க வாட்டில் விளாடுவானுங்க, நல்லா விடிய விடிய விளாட விடுவோம். இப்போ இன்றைக்கி மழை. முத்து பிள்ளைக்கு ரொட்டி தராமல் ஏமாத்துறான். மாயா மாயா முத்துக்கு ரொட்டி கொடு, முத்துக்கு ரொட்டி கொடு மாய் பொண்ணு. அப்புறம் பப்புக்குட்டி வந்து இவங்க முன்னாடி நைட்டில் கூட அவுத்து விட முடியாது, இங்கே கடிச்சு போடுவா. அவன் கடிக்க மாட்டான், முத்து கடிக்க மாட்டான். மாயா வந்து நல்லா சரியானவ, அவள் கடிச்சு போடுவா. மாயா கடிச்சு போடுவா. அவளை வந்து இப்போ இவங்களை அடைச்சிட்டு அவுத்து விட்டோன்னா ஒரு அரை ஒரு மணி நேரம் அவங்க அவள் வாட்டில் விளாண்டுட்டு பின்னாடி போயிட்டு நல்லா பாத்ரூம்லாம் போயிட்டு அவள் வாட்டில் விளாண்டுட்டு ஃப்ரீயாக இருப்பாள். அப்புறமேட்டுக்கு இது பண்ணிவிடுவோம். ஏண்டி கடிச்சு புட்டு பயலை போய் சமாதானம் பண்ணுறியா? ஆ, கடிச்சுப்புட்டு ரொட்டி தராமல் பயலை படுக்க வச்சுட்டு போய் சமாதானம் பண்ணுற சரியான ஆள்டி மாயான்றவளே, சரியான ஆள் மாயா நீ. பாவம்ல முத்து குழந்தை இல்லையா, அவனுக்கு ஒரு ரொட்டி எடுத்து கொடு மாய பொண்ணு. மாயா ஏய் மாயா, ஒரு ரொட்டி எடுத்து கொடு முத்துக்கு, ரொட்டி எடுத்து கொடு.
சரியான ஆள்றி நீ. பயலை படுக்க வச்சிருக்கா ரொட்டியை தின்ன விடாம. நான் டீ சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்க டீ சாப்பிட. மாயா ஜெட்லிக்கெலாம் டீ தந்ததே இல்லை நான். முந்தா நாள் முத்துக்குருமனுக்கு வந்து ஜெட்லி ஜெட்லின்னே எனக்கு அவன் இறந்தவன் பேர் வருது, இவனுக்கும் ஜெட்லின்ற பேர் இருக்குன்னு சொன்னேன். நான் வீட்டில் சொல்லியிருக்கேன். இவனுக்கு ஜெட்லின்ற பேரும் வீட்டில் இருக்குது. எல்லோரும் ஜெட்லின்னு கூப்பிடுவாங்க. நான் தான் அவனை செல்லமாக தங்க குறும்பு முத்து குறும்புன்னு சொல்லுவேன்னு. செல்ல குட்டி பையம்மா, அவனுக்கு ரொட்டி இல்லைம்மா, தங்கத்துக்கு ரொட்டி இல்லை. குழந்தைக்கு ரொட்டி குடி. பையன் பயந்துட்டு படுத்திருக்கேன். அம்மாட்ட வந்து வாங்கிக்க சாமி. அந்த ரொட்டியே தான் வேணுமா தங்கம்? பூதம் காவகாத்த மாதிரி படுத்துட்டா. வா டேய், பாத்தியா பாத்தியா பார்த்தீங்களா எப்படி விரட்டுறாண்டு? நல்லாவே இல்லை டீ இன்னைக்கு, சப்புண்டு டீ. ஐயோ தான் நான் சொன்னேன், பச்சை வாடை அடிக்குது டீ. மாயா இந்தா இந்தா மாயா. ஏய் வாடா, இங்கே வாடா, அம்மாட்ட வாடா, வா அம்மாட்ட வந்தா இந்தா இந்தாயா இந்தாயா வா, எடுத்துட்டு போ. இங்கே வந்து சாப்பிடு, அம்மாட்ட சாப்பிடு. நீ எப்பயும் போல இங்கே எடுத்துக்க சாமி, அவட்ட போகாத. அந்த கிண்ணம் தான் ஒன்றே வேணுமா புடிவாதமா? சொல்லிக்கிட்டே இருக்கேன் டீ தூள் நல்லா போடுங்க அப்படின்னா சப்புன்னு இருக்கு. எப்படி திரும்பிக்கிட்டு ஏமா. அதாவது சொர்ணாக்கான்றது கட்டைக்குட்டு. நேற்று உனக்கு பாட்டு வச்சோம்ல, கட்டை பிள்ளை குட்டை பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை நாக்கு செவந்த பிள்ளை கண்ணம்மா அடி நான் தாடி உன் புருஷன் பொண்ணம்மா என்னடி முனியம்மா உங்க நிலைமை யார் வச்ச மை இது நான் வச்ச மை நீ முன்னால போன நான் பின்னால வரேன். இந்த பாட்டு கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். ஏய் ஏய் மாயா முத்து இங்கே வா. என்னத்தையும் எடுக்க போயிருக்கேன். அங்கே போனாலே எனக்கு பயமாக இருக்கும். வாஷிங் மிஷின் கவரை ஏற்கனவே பிச்சு போட்டேன், அது மாதிரி எதையும் பிச்சுருவான்னு போய். ஏய் இந்தா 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 போறியா இல்லையா? வந்துரு, அடிச்சு புடியம்மா அவனைய. வா இந்தா வா வா. இங்கே என்ன வேலை, இங்கே என்ன வேலை? போ ஓடு போ ஹட்.
வா, நீ இந்த ரொட்டி எடுத்துக்கு வா. ரொட்டி அங்கே போகக்கூடாது. அந்த வாஷிங் மிஷினை போய் சுரண்டிட்டாங்கன்னா அது மழை காலத்தில். குருவி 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 குருவி. அம்மா குருவியை விரட்டிட்டான்டா. முத்து, குருவி காலம் விரட்டக்கூடாதியா, பாவம். அங்கே ஒரு தவறத, ஒரு தவறத தவறத. வாரியா இல்லையா? குச்சி எடு, குச்சி எடு. ஹ, மழை பெஞ்சா அங்கே தான் போவானுங்க. ஏய் இந்தா இந்தா வாடா, இந்தா வா வா. டேய் இந்தா குச்சி எடு, குச்சி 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 எடு. வாடா, வாஷிங் மிஷினுக்கு போகாதடா. பாரு எங்கே போய் எல்லா வேலையும் பாடுறா நீ. இந்த ரொட்டி எடுத்து வேணாமா? ரொட்டி வேணாமா? சேட்டை ரொம்ப முத்தி போச்சு உனக்கு. சுடும், வந்து சுடும், இந்தா சுடும் சுடும். நம்ம காவை காத்திருக்கு அலாவுதீன் பூதம். இந்தா இந்த ரொட்டிக்கு கிண்ணத்தை காவை காத்து உட்காந்துருக்கா. அவனுக்கு ஒன்று கூட தராமல். குருவிகளுக்கு நீ சோறு வைக்கலை, அந்த சோறு பூரா அங்கே மிச்சம் வச்சுருக்கு, அங்கே இருக்குது. மழை பெய்யறனால எடுத்து வைக்கிறங்க. ரெண்டு இது அடைச்சிட்டு தான் எடுத்து வைக்கணும். இல்லாட்டி இவன் போயிருந்தா துரத்தி இருக்கான் பாரு குருவியை. வா ஓடியா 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 ஓடா முத்து வா, அங்கே போகாத. புடி புடி, இந்தா சு சு ஹா வார், இங்கே வார். சூ சூன்னு வந்துடுவாங்க ரெண்டு பேரும். பின்னாடி போ, பின்னாடி போ, ஓடு ஓடு. பாத்ரூமா வெளியில் போ, உங்கள் மண்ணில் போ. அங்கே அள்ள முடியாது, மழைக்கு அதுக்கும் கஷ்டம். போ மாயா, வா வா மாயா வா வா. புடி புடி புடியா மாயா, புடியா மாயா, வா வா வா, புடியா மாயா. பாத்ரூம் போயிட்டாரு, போடா போ. போக மாட்டான். மண்ணு மழை பெஞ்சிருக்கான் ஈரமாக, பாத்ரூம் இதில் போக மாட்டாராம்மா. மழைக்கு அதுக்கு வெறிச்சு வெறிச்சு நிற்கிறானுங்க ரெண்டு பேரும். பாத்ரூம் வீட்டுக்குள்ளே போக போனால் பின்னாடி எப்பயும் போகிற இடத்துக்கு போய் விட்டால் மழை பெய்ய தூத்த விழுகு சும்மா. மழை இல்லை பெய்யலை, நின்றுச்சு.
அங்கே போக மாட்டானுங்களாம், மண் ஓட்டுமாமா. ரெண்டு சேட்டம்மா சாமி. Okay my friends, thank you. இவங்களை போய் அடைக்கிறேன். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஈரமாக இருக்குது. மழை பெஞ்சு விட்டு ஈரமாக இருக்குது. லைட்டாக புணு புணு தூத்த விழுகுது. இவங்களை கூண்டில் அடைக்கலாம். அவள் ரொட்டிக்கு காவ காத்தே உட்காந்துருப்பா. முத்துக்குருமி ரொட்டி சாப்பிடவே இல்லை இன்றைக்கி. நேற்றுலாம் ரொட்டி வாங்கி வாங்கி சாப்பிட்டேன், இந்த ரொட்டிக்கு சாப்பிடல. ஏதோ அது இதுன்னு கண்டது கடித பேப்பர் கீப்பர் எதையும் பிறகு என்ன இது ஒதுக்கி வச்சாலும் காற்றுக்கு பறந்து வருதுங்களா, நைட்லாம் பொறுக்கி தின்றானுங்க. Okay my friends, thank you so much, bye.